மதுபானம் விற்றா அந்த கடையில் விற்கணுமா? சிகரட் பூல விற்கிறது, அது விற்க அந்த கடையில் வேலை செய்யணுமா, இல்லாட்டி கூடுமா கூடாதுன்னு கொஞ்சம் சொல்லுங்க.
அதாவது என்ன கேட்குறாருண்டா, மது போதை பொருட்கள், மதுபானம் என்றால் நேரடியாக அது கேள்வி கேட்க வேண்டியதில்லை. மதுபானம் விற்பனை செய்யக்கூடிய கடையில் யாராவது முஸ்லீம்கள் வேலை செய்யலாமா என்ற கேள்வியே வராது, முடியாது, கூடாதுன்றது அனைவரும் அறிஞ்சு வச்சிருக்கிற விஷயம். அவர் என்ன கேட்குறாருண்டா, போதைப் பொருட்கள், போதைப் பொருட்கள் என்றால் சில போதைப் பொருட்கள் நேரடியாக போதை என்றது விளங்கும், சில போதைப் பொருட்கள் போதை என்றது விளங்காது. ஆனால் அது சர்வ ச சகஜமாயிருச்சு மக்கள் மத்தியில். அது விற்பனை செய்யக்கூடிய கடைகள், உதாரணமாக சிகரெட் என்றார். சிகரெட் வந்து ஒரு போதைப் பொருள் தான். ஆனால் அது சகஜ, மக்கள் அனைவரும் வீடுகளிலே பகிரங்கமாக சிகரெட்டை வந்து குடிப்பதனால அது ஒரு போதைப் பொருளாண்டு கூட விளங்காத அளவுக்கு நிலைமை மாறிடுச்சு. இந்த மாதிரி சிகரெட் சிகரெட் விற்பனை செய்யக்கூடிய இடம், அல்லது வந்து மூக்குப்பிடி, அந்த மூக்குப்பிடி போன்ற விஷயங்கள் விற்பனை செய்யக்கூடிய இடம், அல்லது வந்து வெத்தலை பாக்கு, இதெல்லாம் இருக்குதா, இந்த மாதிரி இடங்களில் வந்து வேலை செய்யலாமா என்ற மாதிரி கேட்குறாங்க. பொதுவாக இஸ்லாத்தில் மார்க்கம் வந்து எதை தடை செஞ்சிச்சோ அந்த தடை செய்யப்பட்ட பொருட்களை விற்பனை செய்வதும் மார்க்கம் வந்து என்ன செய்திக்குது, தடை செஞ்சிருக்குது. இது அடிப்படையான இஸ்லாத்துடைய சட்டம். எந்த பொருள் தடை செய்யப்பட்டதோ அந்த பொருளை நேரடியாக விற்பனை செய்வதும் தடுக்கப்பட்டிருக்குது. அப்ப போதை பொருள், இது சிகரெட் போன்ற விஷயங்கள் ஒரு விதமான போதை பொருள், இன்னொரு விதமாக வந்து உடலுக்கு வந்து தீங்கிழைக்கக்கூடிய ஒரு பொருள். எனவே மார்க்கம் அதை தடை செஞ்சிருக்குது. அப்ப தடை செய்யப்பட்ட இந்த பொருளை ஒரு கடையில் வந்து ஒரு உரிமையாளர் அதை விற்பனை செய்வது கூடாது மார்க்கத்தில். இப்போ கேள்வி என்னடா, அந்த விற்பனை செய்யக்கூடிய கடையில் நான் வந்து வேலை செய்யலுமான்னு கேட்குறாங்க. அது வேலை செய்யறது கூடுமா அப்படின்னு கேட்குறாங்க. இந்த வேலை செய்வதெண்டா எப்படிப்பட்ட வேலை? எந்த விஷயத்துக்கு பாவமான காரியங்கள் நடக்குதோ அதுக்கு துணை புரியக்கூடிய விதத்தில் நாங்கள் வேலை செய்யலாமா? நேரடியாக சாராயம் விற்கிறான் ஒருத்தன், சாராயம் விற்கிறது கூடாதுன்னு தெரியுது. நான் வந்து என் கடையில் உரிமையாளர் இல்லை, உரிமையாளராக நான் இல்லை, ஆனால் அந்த மதுபான சாலையில் நான் ஒரு வெயிட்டராகவோ அல்லது ஒரு சேல்ஸ்மேனாகவோ இருந்து நான் வந்து விற்ப விற்பனை செய்யலாமா? உரிமையாளர் நேரடியாக விற்பது கூடாது, நேரடியாக ஹதீஸ் வந்துருச்சு. ஆனால் நான் ஒரு பணியாளராக இருந்து அந்த உரிமையாளருக்கு உதவி செய்து கொண்டு, அந்த விற்பனைக்கு உதவி செய்து கொண்டு அதுல சம்பளம் எடுக்கலாமான்னு கேட்டா அது மார்க்கத்துல கூடாது. எப்படி கூடாது? இஸ்லாம் சொல்றது தஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா, நீங்கள் இறையச்சத்திலும் நன்மையான காரியங்களிலும் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ளுங்கள். வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உத்வான், பாவத்திலும் வரம்பு மீறக்கூடிய செயல்களிலும் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ளாதீர்கள். இது நேரடியாக அல்லாஹ்வுடைய கட்டளை. அல்லாஹ் தடுத்துட்டான். பாவமான காரியமா உதவி செய்யாதீங்க. நீங்க விற்கல, நீங்க அந்த பொருள் அந்த அந்த பொருளை போதை பொருளை வித்து நீங்க வந்து உரிமையாளராக காசை பெற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் ஒரு பணியாளராக அந்த விற்பனையாளருக்கு நீங்க என்ன செய்றீங்க? உதவி செய்றீங்க.
மறைமுகமாக நீங்க என்ன செய்றீங்க, அந்த ஹராத்தை வளர்ப்பதற்கு நீங்கள் துணை புரிறீங்க. அப்ப இந்த ஹராத்துக்கு துணை புரிவது இஸ்லாத்துல தடுக்கப்பட்ட காரியம் என்றதுனால அந்த மாதிரி கடைகள்ல சிகரெட் எந்த கடையில விற்கப்படுதோ அது ஹராம் என்று தெளிவாக டிக்ளேர் செய்யப்பட்ட பிறகு அந்த கடையில அரிசி கூட எனக்கு விற்கலாமா? விற்க முடியாது. ஏன்? ஒரே கடை தான். நாளைக்கு சிகரெட் என்கிட்ட கேட்டு வந்தா எனக்கு சிகரெட் தர இயலாதுன்னு சொல்ல முடியுமா? அது வந்து ஓனர் கிட்ட கேளுங்க, என்கிட்ட கேட்காதீங்கன்னு சொல்ல முடியுமா? முடியாது. பத்து கஸ்டமர் வந்து சிகரெட்டை கேட்பான். கேட்கும்போது நான் சிகரெட்டு மட்டும் விற்க மாட்டேன், மற்ற எந்த பொருளை அரிசி பருப்பு மட்டும் என்கிட்ட கேளுங்கண்டா அவன் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு போவான். நாளைக்கு ஓனர் சொல்லுவான், உனக்கு கடையில் ஒழுங்கா வேலை பார்க்கலன்னா விலகிட்டு போக வேண்டுவான். அப்ப அந்த இடத்துல இருந்தா அதுக்கு துணை புரிய வேண்டி வருது, அதுக்கு கணக்கு பார்க்க வேண்டி வருது. அதனால இந்த ஹராத்துக்கு துணை புரியக்கூடிய விதத்துல எந்த ஒரு வேலையும் பண்ணக்கூடாது. இந்த மூக்குப்பொடி வந்து அது சிலவங்க தும்மல் வராததெல்லாம் போடுவாங்க. இந்த தும்மல் எடுக்கிறதுக்காக வேண்டி சளி வந்து கெட்டி அது வந்து மண்டல வந்து சளி காஞ்சிச்சண்டு வைங்க, அவங்க வந்து தும்மல் எடுக்கிறதுக்காக சளியை வந்து கலட்டி எடுக்கிறதுக்காக மூக்குப்பொடி ஆரம்பத்தில் பயன்படுத்தினாங்க. பிறகு இப்ப என்ன ஆகுது, அந்த போயிலையை எடுத்து அதை வந்து எந்த அளவுக்கு பயன்படுத்துறாங்கன்னா அது போதை பொருளாகவே மாறிடுச்சு. அது ஒரு விதமான மயக்கம். நம்ம வயசு போன தாய்மார்கள் என்ன செய்வாங்க, அந்த மூக்கு பொடியை எடுத்து அவங்களுக்கு மூக்குல வெக்காட்டி அந்த நாள் முழுக்க அவங்களுக்கு நிம்மதியே கிடையாது, அடிமை ஆகிட்டாங்க பாருங்க. அது இல்லாம வாழ இயலாத நிலைமை. அதே மாதிரி இன்னைக்கு இன்னும் சிலர் சில இளைஞர்கள் என்ன பண்றாங்க, நேரடியாகவே அது போதை பொருளா பயன்படுத்துறாங்க. மூக்குப்பொடியை நேரடியாக அந்த மூக்கு பொடியை எடுத்து உதடுக்கு கீழே வச்சு நேரடியாக அது மயக்கத்தை உண்டு பண்ற ஒரு பொருளா அதை மாத்தி பயன்படுத்துறதை பார்க்கிறோம். அதனால இது நேரடியா போதை பொருளா வருது. வெத்திலை பாக்க பொறுத்தளவுல வெத்திலை பாக்கல மார்க்கம் வந்து வெத்திலையோ பாக்கோ நேரடியா என்ன செய்யல, தடை செய்யல. அதுல வந்து உடலுக்கு கேடு அது இதுன்றது நேரடியாக நிரூபிக்கப்பட்ட இந்த சான்றும் இல்லை. பொத்தம் பொதுவா பேசுறாங்க. அதுல எது கேடுன்னு சொன்னா போயில இருக்குதே, இந்த போயில வந்து உங்களுக்கு கேடை உண்டு பண்ணும். போயிலே வந்து நீங்க என்ன செய்யாதீங்க, அதை சாப்பிடக்கூடாது. அதை சாப்பிட்டா அது கண்டிப்பா உங்களோட உடலுக்கு கேடை கொண்டு வந்துடும். போயில தான் உண்மையிலே அந்த போதத்துக்குரிய அந்த அதை ஒரு பொருளுக்கு அடிமையாக்குற அந்த கெமிக்கலை கொண்டு வருது அந்த போயில தான். அதனால அதே மாதிரி அது உடம்புக்கு கேடு விளைவிக்குது. உங்களுடைய கரங்களை அழிவிற்காக வேண்டி நீங்கள் விரித்து விடாதீர்கள் அல்லாஹ் சொல்றான். அந்த அடிப்படையிலும் அந்த பொருட்கள் கூடாது. இப்ப இந்த பொருட்கள் விற்பனை செய்யப்படக்கூடிய ஒரு கடையில விற்பதும் கூடாது, அதுக்கு துணை புரிவதும் கூடாது. எனவே அதுல பணிபுரிவது கூடாது என்று தான் சொல்றோம்.